ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. வறியவர்க்கு ஈதல் வேண்டும். அதனால் ஏற்படும் புகழோடு வாழ வேண்டும். அப்புகழின்றி உயிர்க்கு ஊதியம் என்பது வேறொன்றும் இல்லை. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரை பற்றி புகழ்ந்து பேசுகின்ற புகழ் பேச்சே எப்போதும் நிறையானது. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். உயர்ந்த புகழே உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாகும். புகழே அழிவில்லாமல் நிலைத்து நிற்கும். அதனைப் போன்று நிலைத்து நிற்பது வேறொன்றும் இல்லை. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. இந்த உலகம் நிற்கும் வரை நெடுங்காலம் நிற்கவல்ல புகழ் தரும் செயல்களை செய்தால் வானுலகம் கூட தேவர்களை போற்றாது அந்த புகழாளனையே விரும்பி போற்றும். நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. புகழால் மேன்மை பெறக்கூடிய கேடும் புகழால் நிலை நிற்பதாகிய சாவும் அறிவிற் சிறந்தோர்க்கு அல்லாமல் பிறர்க்கு ஒருபோதும் இல்லை. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. உலகத்தார் முன்பாக ஒருவர் தோன்றினால் புகழோடுதான் தோன்ற வேண்டும். அத்தகைய சிறப்பு இல்லாதவர் தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பதே நல்லது.
புகழ்பட வாழாதார் தன் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ இயலாதவர்கள் தம்மைத்தாமே நொந்து கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து தம்மை இகழ்கின்றவரை நொந்து கொள்வது ஏனோ? வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறா விடின். நாம் மறைந்த பின்னரும் எஞ்சி நிற்கும் புகழை ஒருவர் பெறாவிட்டால் அதுவே உலகத்தார் எல்லாருக்கும் பெரிய வசையாகும் என்பார்கள். வசையிலா வண்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழ் இல்லாதவருடைய உடம்பை தாங்கிக் கொண்டிருக்கும் நிலம் கூட வளமற்று போகும். வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே முறையாக வாழ்கின்றவராவர். புகழின்றி வாழ்கின்றவரோ உயிரோடிருந்தும் உயிர் வாழாதவர் ஆவர்.